ఎన్ని రెండా? రెండు చేంజ్ అన్న?
నాలుగు.
ఏ రెండు?
నాలుగు నాలుగు.
வணக்கம். இன்றைக்கி என்ன வேலை பார்க்க போகிறோம் அப்படின்னா, எலிவேட்டர் செயின் வந்து ரொம்ப லூஸ் ஆயிடுச்சு. அதை எப்படி டைட் வைக்கிறோம் அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். இப்போ வந்து இந்த எலிவேட்டர் மேலே உள்ள பிளான்ச்சை வந்து லூஸ் விடணும். அதுக்கு முன்னாடி செயினை கழட்டுறதுக்கு அந்த லிங்க் எங்கே இருக்குன்னு தெரியல. ரொம்ப நேரமாக தேடணும். ஏன்னா ஃபுல்லாக மண் ஏறி போய் ஒன்றுமே அந்த சர்க்கிளிப்பில் எங்கே இருக்குன்னு தெரியல. அதனால் செயினை சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கண்டுபிடிச்சோம். லிங்கை கண்டுபிடிச்சிட்டு அடுத்து மேலே வந்துட்டு இந்த செக்நெட்டை லூஸ் விடணும். ஃபுல்லாக லூஸ் விட்டு அதுக்கப்புறம் இந்த அலன் கீ ஒன்று இருக்கும் பிளாட்ஃபார்மில், 3 இருக்கும். இது மாதிரி 3 வந்து மண் ஏறி கிடந்தது. அதனால் சுத்தமாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு கீழே வந்து 16 17 தெரில ஸ்பானர் போட்டு லூஸ் விட்டுட்டு இந்த மேலே உள்ள பேரிங்கில் உள்ள அந்த 4 போல்ட்டையும் லூஸ் விட்டுறணும். லூஸ் விட்டுட்டு ஏதோ கட்டையை வச்சுட்டு இந்த மாதிரி தட்டணும் அப்படின்னாக்கா கீழே இறங்கும். இறங்குறது உங்களுக்கு தெரியுதா? அதுமாரி நல்லா அடித்து கீழே இறக்கணும். ஃபுல்லாக அந்த ஹோல்ஸு ஃபுல்லாக கீழே இறக்கிட்டு ரெண்டு பக்கமும் அதே தான் சேமாக இறக்கிட்டோன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக லூஸ் ஆயிரும் செயின். பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், ரொம்ப லூஸ் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இழுத்து வைக்க முடியாது. அதனால் லிங்க்கை எடுத்தால் தான் நம்ம வந்து ஓட்டலாம். இல்லைன்னா செயின் கழல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா லிங்க்கு அந்த இது சர்க்கிளை இப்போ கழட்டியாச்சு. கழட்டிட்டு ஒரு லிங்க் எடுக்கிறோம். இதுதான் அந்த ஜாயிண்ட்டு, செயினில் உள்ள ஜாயிண்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு லிங்க் எடுக்கிறாங்களா? இது லிங்க் இல்லை, இது அந்த ஜாயிண்ட் பண்ணுறது. இப்போ எடுக்கிறத பாருங்கள். அடுத்தது வந்து ஒரு இது ரெண்டு பக்கமும் அதுமாரி சேமாக பண்ணிக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு செயின் லூஸாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம ஈஸியாக இருக்கும் இழுத்து மாட்டுறதுக்கு. ரொம்ப முன்னாடியே இருக்கும்போது கழட்டினீங்கன்னா வர்றது கஷ்டம். இந்த தட்டுறாங்க பாருங்கள். இதை போல் வந்து நல்லா தட்டி அதை எடுத்தோன்னா இந்த இதை வச்சு தட்டினோன்னா வெளில வந்துடும். கொஞ்சம் டைட்டாக தான் இருக்கும். இது வந்து கரெக்டாக எடுக்கணும். அப்படி இல்லைன்னா கிரைண்டிங் பண்ணி தட்டலான்னு தட்டலாம். சாதாரணமாக தட்டினாலே வந்துடும். இல்லை உங்களுக்கு கிரைண்டிங் பண்ணுறதுக்கான இது இருந்ததுன்னா நீங்கள் கிரைண்டிங் பண்ணி கூட எடுக்கலாம். அது இன்னும் ஈஸி தான். இந்தமாரி தட்டி எடுத்துட்டோன்னா ஒரு 2 லிங்க் வரும். ஒரு மேலே ஒன்று கீழே ஒன்று அந்த மாதிரி.
இதுதான் கொஞ்சம் டைட்டாக இருந்தது. அது கொஞ்சம் முன்னாடி எடுத்தது ரொம்ப ஈஸியாகவே இருந்தது. இது மட்டும் கொஞ்சம் டைட்டாக இருந்தது. நல்லா அழுத்தி அதையும் எடுத்தாச்சு. இப்போ வந்து ரெண்டு பக்கமும் நம்ம கட் பண்ணிட்டோம். அடுத்தது இதை வந்து ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ நம்ம அந்த முதல்ல சர்க்கிளி போட்ட அதை கழட்டணும் பார்த்தீங்களா, அதை அப்படியே எடுத்து திரும்ப மாட்டிட்டா வேலை முடிஞ்சுது. அவ்வளோதான் செயின் டைட் பண்ணுறது. மாட்டிட்டு அந்த பின்னாடி உள்ள பட்டையும் வச்சுட்டு மாட்டியாச்சு. மாட்டிட்டு இதில் தான் அந்த பட்டை தாங்க மாட்டிட்டு இதில் வந்து சர்க்கிளிப்பும் போடணும். அது வேணால் சர்க்கிளிப் வந்து சில டைம் உட்கார மாட்டேங்குது. ஏன்னா வண்டி ஓடினதுனால அது கொஞ்சம் ஏதோ டேமேஜ் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் ஆனால் போட்டுட்டோம். போட்டுட்டு சேஃப்டிக்கு ஒரு ரெண்டு இது ஹோல்ஸ்லேயும் ரெண்டு போல்ட்டு போட்டாச்சு. அது மாதிரி சர்க்கிளிப்பு போட்டுட்டு அதை லைட்டாக சுற்றி விடணும். இது வந்து எனக்கு ஒரு ஆள் சொன்னாங்க, சுற்றி விடலைன்னா ஏன்னா அது சில டைம் படியாமல் இருக்கும் அந்த காடியில், சுற்றி விட்டாக்கா ஆட்டோமேட்டிக்காகவே படிஞ்சிடும் அப்படின்னாங்க. அது நல்ல விஷயம். ஓகே, ஒரு பக்கம் போட்டாச்சு. இப்போ அடுத்த பக்கம், அந்த பக்கம் தான் கொஞ்சம் டைட்டாக இருந்தது. இந்த பக்கம் மோட்ரு பக்கம்ன்றனால ரொம்பவே லூஸாக தான் இருந்தது. இதுவும் அதே தான் மாட்டியாச்சு. அந்த பட்டை கொஞ்சம் லைட்டாக பெண்டாக இருந்தது, பெண்டு தட்டி போட்டாச்சு. இதுலேயும் அது போல் சர்க்கிளிப்பை மாட்டிட்டோம். இதுதான் மெயின். இந்த சர்க்கிளிப் இருந்தால் தான் நிற்கும். இது இல்லைன்னா செயின் கட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். கரெக்டாக சீட்டிங் ஆகிருக்கா என்ன அப்படின்ட்டு பார்த்துக்கணும். இந்த பாருங்கள், இது சரியாக உட்காரல. இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் வந்து சேஃப்டிக்கு போல்ட்டு போட்டாச்சு. ஏன்னா வந்து சப்போஸ் அந்த சர்க்கிளிப் நமக்கு கட் ஆனாலும் நமக்கு இந்த போல்ட்டு சப்போர்ட்டில் வண்டி ஓடும். இன்னொன்று வந்து அடுத்த நடம் வந்து நம்ம கழட்டணும் அப்படின்னாக்கா இந்த போல்ட்டை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம், இந்த இடத்துல தான் லிங்க் இருக்குது அப்படின்னு நம்ம அடுத்த நடம் கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்காக ரெண்டு ரீசன் இருக்குது. இது பண்ணிக்கிங்க, நல்லது தான். நல்லா ஃபுல்லாக டைட் வச்சாச்சு. மொத்தம் 4 போல்ட்டு, இதுக்கு 2 அதுக்கு 2 போட்டிருக்கோம். லாக் நெட் உள்ளது தான் போட்டோம். அதுதான் கொஞ்சம், ஏன்னா இது சுற்றுறதுனால அதிகம் லூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லாக் நெட்னால் உங்களுக்கு லூஸ் ஆகாது. இப்போ எல்லாம் கீழே எல்லாம் வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து செயினை வந்து டைட் வைக்கிறோம். அங்கே அந்த பேரிங்கில் உள்ள 4 போல்ட்டு லூஸ் விட்டோம் இல்லைங்களா, அதை இப்போ டைட் வச்சாக்கா செயின் அப்படியே மேலே டைட் ஆகிக்கும். நம்ம மோட்ரு பைக்கில் வைக்கிற மாதிரி தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஏற்கனவே ஆட்டி பார்த்தேன், லூஸாக இருந்து இப்போ டைட் ஃபுல்லாக வச்சாச்சு. பக்காவாக ஆயிடுச்சு நமக்கு. ரெண்டு பக்கமும் ஈவனாக டைட் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஓடுது இப்போது. முன்னாடி வந்து செயின் லூஸாக கிடந்தது, இந்த இடம் வந்து நல்லா தொங்கி லூஸாக ஓடும். இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம எல்லாத்தையும் வேலை முடிச்சு ட்ரையல் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நல்லாவே ஓடிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.